சரி, இப்போ வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு சில சாஸ்திர விதிகளை வந்து நம்ம பார்ப்போம். உங்களுக்கு வாழ்க்கையில் நன்மை தரக்கூடிய சாஸ்திர விதிகளை வந்து பார்ப்போம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை செல்வ வளத்தை பெறுவதற்கு, மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமைவதற்கான உண்டான பரிகாரத்தை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த வியாழக்கிழமை வந்து ஒரு சிறந்த நாளாக இருக்கின்றது. அதாவது வியாழன் என்றால் ஜோதிடத்தில் வந்து குரு என்று அர்த்தம். அப்போ அந்த குரு பகவானுக்கு உரிய நாளான வியாழக்கிழமை வந்து ஒரு சில காரியங்களை வந்து நம்ம செஞ்சோம்னாலும் வெற்றியாகும். ஆனால் அன்றைய நாள் வந்து கரிநாள் இல்லாமல், அஷ்டமி நவமி திதி போன்ற கிழமைகள் இல்லாமல் நல்ல நாளாக இருக்க வேண்டும். இந்த வியாழக்கிழமை வந்து நம்ம ஒரு சில பரிகாரங்களை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில் வந்து நமக்கு நிறைய வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த ஒன்பது நவகிரகங்களில் வந்து மிகவும் முக்கியம் வாய்ந்த கிரகமான குரு. இந்த தேவகுரு வந்து பிரகஸ்பதியின் அருளை பரிபூர்ணமாக பெற்ற ஒருவர் அப்படிங்கிற மாதிரி சாஸ்திரத்தில் வந்து கூறியிருக்கிறாங்க. இந்த குரு வந்து அனைத்து விதத்தில் வந்து வெற்றியை தரக்கூடியவராக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் வந்து சக்தி இருக்கின்றது. அதாவது அனைத்து தெய்வங்களுக்கும் நாம் வந்து எதை வேண்டி நம்ம வழிபாடு செய்கிறோமோ அதை வந்து தரக்கூடிய ஆற்றல் வந்து நமக்கு இருக்குது. இருந்தாலும் நம்ம ஜாதகப்படி நமக்கு எந்த கிரகத்தால் நமக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றதோ அந்த கிரகத்தோட தெய்வத்தை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு சாஸ்திர விதி இருக்கின்றது. அப்போ வந்து இந்த குரு என்பவரை வந்து நம்ம வியாழக்கிழமை வந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் வந்து இருக்கக்கூடிய குருவால் இருக்கக்கூடிய தோஷங்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் வந்து நீரும், அதெல்லாம் வந்து தீரும், நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதான் வந்து சாஸ்திர விதியாக இருக்கின்றது. ஒருவர் ஜாதகத்தில் வந்து குரு வந்து பாதகாதிபதியாக இருக்கின்றார் அல்லது பாதிக்கப்பட்டிருக்கிறார். குரு வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து பலம் குறைவாக இருக்குது, குருவினால் உங்கள் ஜாதகத்தில் வந்து பாதிப்பு ஏற்படுகின்றது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த குரு வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு குருவோட அருள் கிடைக்கும். குருவோட அருள் கிடைச்சி வந்து உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கின்றது. சரி, இந்த வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து நம்ம என்னென்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம்.
சரி, இந்த நிகழ்ச்சி வந்து சூப்பர் சேட் சூப்பர் தேங்க்ஸில் வந்து நீங்கள் பணம் போடலாம். பணம் போட்டுட்டு கேள்வி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் வந்து பதில் உண்டு. சூப்பர் சேட் சூப்பர் தேங்க்ஸில் வந்து எப்படி பணம் போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வீடியோவில் வந்து கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்ல, கமெண்ட் பாக்ஸ் பக்கத்தில் எஸ் அப்படின்னு சின்னதாக டாலர் சிம்பிள் இருக்கும். அந்த டாலர் சிம்பிளை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்கும். ஒரு நூறுரூவா போட்டுட்டு மினிமம் நூறுரூவா போட்டுட்டு மூணு கேள்வி நீங்கள் கேட்டுக்கலாம். உங்களுக்கு உடனடியாக இந்த நிகழ்ச்சியில் வந்து பதில் கிடைக்கும். சரி, இப்போ வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை நம்ம வந்து குரு பகவானை வழிபடணும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து பாதிப்பு தரக்கூடிய நிலையில் இருக்கிறார் அப்படின்னா, நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் குளிக்கும்போது நீங்கள் குளிக்கக்கூடிய நீரில் தண்ணீரில் வந்து ஒரு கரண்டி மஞ்சள் தூளை சேர்த்துக்கிட்டு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நன்மைகள் நடக்கும். அந்த நீங்கள் வியாழக்கிழமை குளிக்கும்போது ஒரு கரண்டி மஞ்சள் தூளை வந்து நீங்கள் தண்ணீரில் போட்டுட்டு குளிக்கும்போது ஓம் நமோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் உச்சரிக்கணும். இந்த மாதிரி உச்சரிச்சுட்டு நீங்கள் அந்த தண்ணியை வந்து குளிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களால் எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை வந்து நீங்கள் அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் உச்சரிச்சுக்கலாம். உச்சரிச்சுட்டு நீங்கள் குளி அந்த தண்ணியை வந்து நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு குருபகவானோட அருள் வந்து கிடைக்கும். அதே போல் நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை மஞ்சள் நிற ஆடை அணிந்து வந்தீங்கனாலும் வந்து உங்களுக்கு குரு பகவானோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வியாழக்கிழமை